أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உண்டாகட்டுமாக. ஸலவாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அன்பியாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள் மற்றும் இங்கு அமர்ந்திருக்கும் அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானம் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. நாம் புனிதமான ஒரு மாதத்திலே நம்மையெல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றான். இங்கு நம்மை ஒன்று கூட்டியதை போல் நாளை சுவன பூஞ்சாலையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சுவனத்திலே நுழையக்கூடிய பாக்கியத்தை நாம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. 1446வது வருடத்தை கடந்து 1447ஆம் ஆண்டிலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். புனிதமான ஒரு ஆண்டு, புனிதமான ஒரு மாதம். இந்த முஹர்ரம் மாதத்தை முதல் மாதம் அல்லாஹு தஆலா 12 மாதங்களில் 4 மாதம் கண்ணியமான மாதம் என்பதாக இறைவன் சொல்லுகின்றான். துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப். அதில் இந்த முஹர்ரம் மாதம் முதல் மாதத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த முஹர்ரம் மாதத்திலே செய்யக்கூடிய நல்ல அமல்கள் என்னென்ன நல்ல அமல்கள் இருக்கின்றன, ஒரு 10 விதமான அமல்களை மாத்திரம் சொல்லிக்கொண்டு நான் விடைபெறுகின்றேன். இந்த முஹர்ரம் மாதத்திலே செய்யக்கூடிய அமல், முதலாவது அமல், நாம் ஐநேர தொழுகை நாம் இமாம் ஜமாத்தோடு நாம் தொழுக வேண்டும். தொழுகை என்பது வாழ்க்கை முழுவதும் நாம் தொழுக வேண்டும். அதிலும் பெண்கள் அந்தந்த நேர தொழுகையை அந்தந்த நேரத்திலே நாம் தொழுக வேண்டும்.
நாளை மறுமையிலே முதல் முதலாக கேள்வி கணக்கெடுப்பது தொழுகை பற்றி தான். அப்ப இந்த மாதத்திலே, இந்த புனிதமான மாதத்திலே நாம் ஐநேர தொழுகை நாம் பேணுதலாக நாம் தொழுக வேண்டும். குறிப்பாக பெண்கள் அந்தந்த நேர தொழுகை அந்தந்த நேரத்தில் நாம் தொழுக வேண்டும். இது முதலாவது அமல். இரண்டாவது அமல், சுன்னத்துகளை நாம் பேணிக் கொள்ள வேண்டும். அதாவது பரலான தொழுகைக்கு முன்பின் சுன்னத்துகளை நாம் தொழுக வேண்டும். பொதுவாக நாம் வெள்ளிக்கிழமை ஜும்மாவிலே நாம் கடைசியில் வருவார்கள், முதலாளாக வெளியில் செல்வார்கள். அப்போ சுன்னத்துகளை நாம் ஏதாவது ஃபர்லுகளிலே குறை இருந்தால் சுன்னத்துகளை வைத்து நாம் சரி செய்யலாம். ஆனால் முன்பின் சுன்னத்துகளை நாம் பேணிக் கொள்ள வேண்டும். அதே போல லுஹா தொழுகை, இந்த இஷ்ரா தொழுகை, இந்த மாதிரி தொழுகையை நாம் பேணிக் கொள்ள வேண்டும். இது இரண்டாவது அமல். மூன்றாவது அமல் திலாவத்தில் குர்ஆன். குர்ஆன் ஷரீஃபை நாம் அதிகமாக நாம் ஓத வேண்டும். பொதுவாக நாம் இந்த ரமலானிலே குர்ஆன் ஷரீஃபை எடுத்தால் மறு ரமலானில் தான் அந்த குர்ஆன் ஷரீஃபை நாம் எடுப்போம். நாம் ஒவ்வொரு நாளும் குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு மாதமும் ஒரு கத்தத்தை நாம் முடிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்த முஹர்ரம் மாதத்திலே நாம் இந்த மாதத்திலே நாம் ஒரு கத்தமாக நாம் முடிக்க வேண்டும். பெண்கள் பொறுத்தவரை டிவி சீரியலை எல்லாம் தடை செய்துவிட்டு இந்த புனிதமான மாதத்திலே குர்ஆன் ஷரீஃப் ஓதக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவரும் தந்தல் புரிவானாக. இது மூன்றாவது அமல். நான்காவது அமல், ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோன்பு நோக்க வேண்டும். அதாவது இது நோன்பு நோற்பது சுன்னத். அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 விஷயத்தை சொன்னார்கள். அதிலே முதலாவது விஷயம், ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோன்பு நோக்க வேண்டும். அதாவது மாதம் மாதம் 13, 14, 15 3 நாட்கள் நோன்பு நோக்க வேண்டும். அல்லாஹ்வே சொல்லுகின்றான், ஒரு நன்மைக்கு 10 நன்மை, ஒரு நன்மை செஞ்சால் 10. அப்போ 3 நோன்பு நோற்றால் 30 நன்மை கிடைக்கும், 30 நோன்பு நோற்ற நன்மை கிடைக்கும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லுகின்றார்கள். இது நான்காவது அமல். ஐந்தாவது அமல், அதிக அதிகமாக நாம் நபியின் மீது நாம் ஸலவாத்தை சொல்ல வேண்டும்.
நாம் வெள்ளிக்கிழமை அன்று நாம் நபியின் மீது ஸலவாத் சொன்னால் நாளை மறுமையிலே அவன் மீது நாளை மறுமையிலே அது எனக்கு எடுத்து காட்டப்படும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். இது ஐந்தாவது அமல். ஆறாவது அமல் சையதுல் இஸ்திக்ஃபார். நாம் அனுதினமும் நாம் இஸ்திக்ஃபார் தேடிக்கொள்ள வேண்டும். அதில் இந்த குறிப்பாக இந்த மாதத்திலே, இந்த புனிதமான மாதத்திலே அதிகமாக சையதுல் இஸ்திக்ஃபார் என்று ஒன்று இருக்கின்றது. அதை நாம் ஓத வேண்டும். அதை நாம் காலையில் ஓதினால் மாலை வரை மௌத்து வந்தால் சோனம் நமக்கு வாஜிபாகும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். அப்ப நமக்கு தெரிந்த இஸ்திக்ஃபார் நாம் செய்து கொள்ள வேண்டும். ஏழாவதாக தௌபா. நாம் எவ்வளோ தௌபா செய்து கொண்டு இருக்கின்றோம், எவ்வளோ நாம் பாவங்கள் செய்து கொண்டு இருக்கின்றோம். நாம் பாவங்களை நினைத்து நாம் தௌபா செய்ய வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் சொல்கின்றார், இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன். தௌபா செய்தவர்களை அல்லாஹ் தஆலா விரும்புகின்றார். அது இந்த நாளிலே, இந்த புனிதமான மாதத்தில் நாம் அதிக அதிகமாக நாம் தௌபா செய்ய வேண்டும். எட்டாவதாக இந்த ரமலான் மாதத்திலே ஃபர்லான் நோன்பை நாம் சஹருக்கு நாம் எல்லோரும் எழுந்து சஹர் செய்வோம். சஹர் செய்துவிட்டு சஹரில் எழுந்தவுடன் தஹஜ்ஜத் தொழுவோம். அந்த ரமலான் மாதத்திலே நாம் தஹஜ்ஜத் கண்டிப்பாக தொழுவோம். அதை நாம் தொடர்படியாக நாம் தஹஜ்ஜத் தொழ வேண்டும். அது இந்த குறிப்பாக இந்த மாதத்திலே நாம் தஹஜ்ஜத் தொழுக வேண்டும். தஹஜ்ஜத் தொழுதால் அல்லாஹ் தஆலா மேலும் ஏகப்பட்ட நன்மையை தருவான், நம்ம நாட்டு தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுவான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். ஒன்பதாவது அமல், நாம் நம்மை படைத்த இறைவனிடம் நாம் கையேந்த வேண்டும். நாம் யாரிடத்திலாவது ஏதாவது கேட்டால் அவர்கள் சில நேரம் தருவார்கள், தரமாட்டார்கள். ஆனால் இறைவனிடம் நாம் கையேந்த வேண்டும். நாகூர் பாடத்திலே நாம் பாடல்களை பார்க்கின்றோம். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்வதில்லை. அப்ப இறைவன் நாம் கையேந்தி நாம் என்ன கேட்டாலும் இறைவன் நமக்கு தந்து கொண்டே இருப்பான். இது ஒன்பதாவது அமல். இறுதியாக 10வது அமல் யௌமுல் ஆஷுரா. யௌமுல் ஆஷுராவின் நாளில் நாம் நோன்பு நோக்க வேண்டும். அதாவது யௌமுல் ஆஷுராவுடைய நாள் யூதர்கள் அந்த நாளிலே பெருநாளாக கொண்டாடுகின்றார்கள். நாம் அவர்களுக்கு மாற்றமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், நான் அடுத்த வருடம் உயிரோடு இருந்தால் பிறை 9 நான் நோன்பு நோற்பேன். ஆனால் அடுத்த வருடம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இல்லை. அப்போ நோன்பு பிறை 9 10 நோன்பு நோக்க வேண்டும், அல்லது 10 11 நோன்பு நோக்க வேண்டும்.
இந்த நோன்பை குடும்பத்தோடு நோன்பு நோக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த 10 விதமான அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் ஆக்கல் புரிவானாக. மேலும் இங்கு நம்மை ஒன்று கூட்டியதை போல் நாளை சுவன பூஞ்சோலையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தையும், மேலும் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டு தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவரும் தந்து புரிவானா என்று கூறி என் வார்த்தையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.